அனைவருக்கும் வணக்கம். நான் சஞ்சய். இது Sanjayinkovilkadhai. இந்த Sanjayinkovilkadhai இந்த வீடியோல நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக புகழ் பெற்ற தாய் மூகாம்பிகை சன்னதியில தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கோங்க. அந்த மண்ணில தான் நம்ம வந்து இப்ப நின்றுட்டு இருக்கோம். கல்விக்கும் அறிவுக்கும் சிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவி. நமக்கு வந்து நல்ல ஞானம் வரணும், கல்வி வரணும் அப்படின்னா நம்ம வந்து சரஸ்வதி தேவி தான் வந்து வழிபடுவோம். நல்ல பணம் சேரணும், செல்வம் சேரணும் அப்படின்னா நம்ம வந்து லட்சுமி தேவியை வந்து வழிபடுவோம். இந்த உலகத்துல சிவன் எந்த அளவுக்கு முக்கியமோ, சிவனே தன்னுடைய இடபாகத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்வதி தேவிக்கு கொடுத்தாங்க. சக்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியமானவங்க. இந்த மூணு பேரும் ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் வந்து பாத்தீங்கன்னா தாய் மூகாம்பிகை. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுடைய சிறப்பு வந்து தெரியும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நின்றுட்டு இருக்கோங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கர்நாடகா மாநிலம் உடுப்பி டிஸ்ட்ரிக்ட்ல கொல்லூர் அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க இருக்கு. இந்த கொல்லூர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுத்தி நமக்கு வந்து ஒரு கேரளால இருக்கக்கூடிய ஒரு ஃபீலை தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல கேரளாவா இருந்தது. பார்டர் பிரிக்கும் போது இது வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா வந்துட்டு தான் சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய கோயில்கள், இந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேரளா பீப்புள்ஸ் மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம கம்ப்ளீட்டா இந்த கோவில் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவிலுடைய வரலாறு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் நிறைய எல்லாமே இருக்கு. ஆனா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து ஷேர் பண்ணணும். நான் நேற்று ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த கோவிலே இருந்து நான் என்னெல்லாம் பார்த்தேன், நீங்க என்னெல்லாம் பார்க்கணும், அது மட்டும் இல்லாம எப்படி வரணும் அப்படின்றத முக்கியமா சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. நிறைய பேர் கோவிலுடைய வரலாறு போடுறாங்க. அந்த கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் போடுறது கிடையாது. அதனால வீடியோ பாக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவிலுடைய வரலாறு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோவிலுக்கு போகாம நிறைய பேர் இருக்கீங்க. என்னுடைய நோக்கமே என்னன்னா இந்த வீடியோ பாக்குற அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வரணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். அதனால தான் நம்ம வந்து ஃபுல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பண்றது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நான் வந்து சென்னையிலேருந்து வந்தேன். நான் எப்படி வந்தேன், நீங்க சென்னையிலேருந்து வந்தா எப்படி வரணும் அப்படின்றதே நான் சொல்லிடுறேங்க. சென்னையிலேருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே மங்களூருக்கு வந்து ட்ரெயின் இருக்கு. அந்த மங்களூர் ட்ரெயின்ல இருந்து தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து ரீச் பண்ண முடியும். டெய்லி சென்டர்ல இருந்து 3 ட்ரெயின் இருக்கு. எக்மோர்ல இருந்து ட்ரெயின் இருக்குங்க. நான் வந்து ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா 22637 வெஸ்ட் கோஸ்ட் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல தான் நான் வந்தேன். அந்த எக்ஸ்பிரஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மங்களூர் வரையும் வருங்க. மங்களூருக்கு ஒரு சென்னையில இருந்து ஒரு 19 மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா டைம் எடுக்கும். நீங்க ஒன்ஸ் மங்களூர் இறங்குறீங்க அப்படின்னா நீங்க இறங்குன உடனே நீங்க வந்து ஃப்ரெஷ் ஆயிடுங்க. நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோ இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கொல்லூர் வரதுக்கான பஸ் நிற்குங்க. உடுப்பி பஸ்ஸும் நிற்கும், பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கொல்லூர் பஸ்ஸும் நிற்கும். ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 100 மீட்டர்லயே நமக்கு பஸ்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. அந்த பஸ்ஸோட கிளிப்பிங்ஸ் எல்லாமே நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அட்டாச் பண்றேன். அந்த பஸ்ல நீங்க ஏறினீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் டிராவல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொல்லூரை வந்து ரீச் பண்ணிடலாம். ஒன்ஸ் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் வந்து வெளியே வந்த உடனே உங்களுக்கு அந்த இடத்துல பஸ் இல்லை நீங்க வந்த டைமுக்கு அப்படின்னா ஆட்டோ இருக்குங்க வெளியவே. அந்த ஆட்டோ ஏறி நீங்க மங்களூர் பஸ் டிப்போக்கு வந்தீங்கன்னா அந்த பஸ் டிப்போல இருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொல்லூருக்கு வரதுக்கான பஸ்ஸுகள் வந்து எல்லாமே இருக்கு. பஸ் பேர் வந்து பாத்தீங்கன்னா 205 ரூபாய் தாங்க. நீங்க ஒரு 4 மணி நேரம் டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். அந்த டிராவல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான டிராவலா இருக்கும். ஹைவேஸ்ல தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிராவல் பண்ணுவீங்க. உங்களுக்கு எந்த ஒரு களைப்பு எதுவுமே இருக்காது. சுத்தி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆறுகள் ஓடுறதை பார்க்கலாம், இயற்கையான விஷயங்களை நம்ம நிறைய பார்க்கலாங்க. அப்படி நம்ம 4 மணி நேரம் டிராவல் பண்ணி வரும்போது ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா டீப் ஃபாரஸ்ட்குள்ள நம்ம வந்து வந்துட்டு இருப்போம். அப்படி வரும்போது உங்களுக்கு பார்க்க கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணார், இந்த கேரளா எப்படி இருக்குமோ பக்காவா வந்து பாத்தீங்கன்னா இந்த லொகேஷன் எல்லாமே அப்படிதான் இருக்கும். ஸோ உங்களுக்கு டிராவல் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அண்ட் நீங்க ஒன்ஸ் இங்க ரீச் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அகாமடேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி நான் வந்துட்டு எங்க தங்குவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 3 கெஸ்ட் ஹவுஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அகாமடேஷன் புக் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த லிங்க்குமே நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணிடுறேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொல்லூரில் 3 கெஸ்ட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஒன்று வந்து ஜெகதாம்பிகை கெஸ்ட் ஹவுஸ். அந்த ஜெகதாம்பிகை கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மினிமமே வந்து இந்த 200 500 அந்த ரேஞ்சிலுமே இருக்கு. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸோடைய பிரைஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்கள் முன்னாடியே வரீங்க அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் தங்கினதுங்க லலிதாம்பிகை கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரூம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ரூம்கள் எல்லாமே இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏசியும் இருக்கு, நான் ஏசியும் இருக்கு. நல்ல ஒரு பெரிய ரூம், 2 பெட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. ஸோ அடுத்த இன்னொரு கெஸ்ட் ஹவுஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து விஐபிஸ்க்கான ஒரு கெஸ்ட் ஹவுஸா இருக்குங்க. அதாவது நீங்க வந்து ரெக்கமெண்டேஷன்ல வரீங்க, இல்லை நீங்க யார்கிட்டயாச்சும் எம்எல்ஏ எம்பி கிட்ட லெட்டர் எழுதிட்டு வாங்கிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து கொடுக்குறாங்க. அங்கே வந்து ஒரு ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா சார்ஜ் பண்றாங்க. அப்படி நீங்க வர டைம்ல அங்க வந்து எந்த விஐபி யாருமே இல்லைன்னா உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுங்க. இங்கே உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸுமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கோவில் சார்பில் அன்னதானமே வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. மத்தியானம் நைட் அப்படின்னு சொல்லிட்டு 2 வேளைக்கும் உங்களுக்கு அன்னதானமே நடக்குதுங்க. ஸோ நீங்க வரீங்க அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு 3 விஷயம் இந்த விஷயம் தான். இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ இந்த மூகாம்பிகை கோயிலுக்கும் எனக்கும் என்ன ஒரு கனெக்ட், நான் எப்படி இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சேன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நான் சுருக்கமா சொல்லிடுறேங்க. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து நம்ம தமிழ் பாடல்கள் எல்லாமே வந்து கேட்டிருப்போம். ஒரு நாள் திடீர்னு நான் ரூம்ல இருக்கும்போது என் காதுல வந்து நமக்கு ஏதாவது ஒரு பாட்டு வந்து தோணும் இல்லையா, சினிமா பாட்டுகள் எதனா தோணும். அப்படி தோணும் போது ஜனனி ஜனனி அப்படின்ற அந்த பாட்டு வந்து எனக்கு வந்து எங்கேயோ ஒரு கேட்குற மாதிரி இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா அந்த 6.5 நிமிஷம் அந்த சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்ப்ளீட்டா கேட்குறேன். கேட்கும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. நான் வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணி முடிச்சிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரொம்ப நாளாக வந்து கௌதமி அப்படின்ற அக்கா வந்து என்னை வந்து அவங்க வந்து ரெகுலராக இந்த கோவிலுக்கு வரவங்க. அவங்க மூலியமா தான் நான் இன்னைக்கு நிறைய தகவல் வந்து சொல்ல போறேன். அந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்குமே இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அந்த பாட்டு கேட்டு முடிச்ச உடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணேன். அக்கா நீங்க அடுத்த வாட்டி எப்போ கொல்லூர் போறேன்னு சொல்லுங்க, எனக்கும் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டு நான் வந்து வெளியே வரேன். வெளியே வந்தோடனே அவங்க ஏதோ ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க. அந்த ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா ஜனனி ஜனனி பாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டேட்டஸாக வச்சிருக்காங்க. அதுல வந்து அர்த்தநாதீஸ்வரரை குறிக்கிற மாதிரி சிவன் வந்து தன்னுடைய இடபாகத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டேட்டஸாக வச்சிருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா இது, நம்ம வந்து இப்பதான் அந்த பாட்டை கேட்டு வரோம், அதுக்குள்ள இவங்களும் வச்சிருக்காங்களே, ஒரு நல்ல கனெக்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். நம்ம இளையராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இசைஞானி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து தாய் மூகாம்பிகை மேல எந்த அளவுக்கு ஒரு உயிராயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பனி முடிச்சுட்டு அப்பதான் வந்து சென்னை வந்திருந்தாரு. ஒரு நியூஸ் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாரு. அப்போ நானும் அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டே இருந்தோம். அப்போ அந்த நெறியாளர் வந்து கேட்டிருந்தாரு, உங்களுக்கும் மூகாம்பிகை அம்மனுக்கும் வந்து என்ன கனெக்ட், நீங்க இவ்வளோ இதுவா இருக்கீங்களே அப்படின்னும் போது இளையராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன் வாழ்க்கையில ஒருத்தரை வந்து அப்படி ப்ரைஸ் பண்ணி நான் வந்து பார்த்ததே கிடையாது. நான் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்திருக்கேன். MS Viswanathan ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ரைஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு 25 நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொல்லூர் மூகாம்பிகை பத்தி அவருக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸ், அவர் எங்க இருந்தாரு, இப்போ எங்க இருக்காரு, இது எல்லாத்துக்கும் யார் காரணம் அப்படின்ற ஒரு ஒரு பயங்கரமா அவர் வந்து பேசும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா இது நம்ம நேற்று தான் போகணும்னு நினைச்சோம், உடனே உடனே வந்து பாத்தீங்கன்னா அம்மன் வந்து நமக்காக வந்து ஏதோ ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் வந்து அக்கா நீங்க அடுத்த வாட்டி வரும்போது சொல்லுங்க நான் வரேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் நேற்று கூட கோவிலில் உட்காந்து கோவிலில் ரொம்ப நேரம் இருக்கிற அந்த இது கிடச்சிது. நான் ப்ளூடூத்தில் போட்டு நான் அந்த பாட்டை கேட்டேன். எனக்கு அது கேட்கணும்னு சொல்லிட்டு நான் வீட்லேயே வந்து நினச்சிருந்தேன், எப்படியாச்சும் அம்மா முன்னாடி உட்காந்து அந்த பாட்டை கேட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுமே நான் கேட்டேங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நான் ஏன் வரணும் அப்படின்ற ஒரு கனெக்டை வந்து கொடுத்துச்சு. இப்போ இந்த கோவில் உருவான கதை, எப்படி கொல்லூர்ல இந்த மூகாம்பிகை வந்தாங்க அப்படின்ற கதையை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. எனக்கு ஆன்மீகத்துல நான் வந்து பார்த்து வியந்த எப்படி இதெல்லாம் அப்படின்னு பார்த்த ரெண்டே ஆள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று வள்ளலார், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஆதிசங்கருங்க. ஏன்னா நான் கேதார்நாத் போயிருக்கேன், கேதார்நாத்லயும் ஆதிசங்கரர் இருக்காரு, காசிலையும் ஆதிசங்கரர் இருக்காரு. நம்ம எங்க போனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆதிசங்கரரை பார்க்காம நம்ம வந்து இருக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு அவருடைய பங்கை வந்து ஆதிசங்கரர் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லாங்க. கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து அதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆள் ஆதிசங்கரருங்க. அந்த ஆதிசங்கரால தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தாய் மூகாம்பிகை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆதிசங்கரர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். அங்க வந்து நிறைய பில்லி சூனியம் இந்த தீய சக்திகள் வந்து அதிகமாகுது அப்படின்றதுனால அம்மன் தான் வந்து இதை காப்பாற்றணும் அப்படின்ட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடச்சாத்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த கொடச்சாத்திரி மலையில வந்து ஆதிசங்கரர் வந்து தவம் பண்றாரு. தவம் பண்ணி அம்மனை வந்து பார்க்கணும் வேண்டணும், அம்மனை வந்து கேரளாவுக்கு கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கடும் தவம் இருக்காரு. அப்படி அவர் தவம் இருக்கும்போது அம்மன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியா சேர்ந்த ஒரு 3 தெய்வங்களா சேர்ந்த ஒரே ஒரு உருவமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆதிசங்கருக்கு காட்சி அளிக்கிறாங்க. காட்சி அளிச்ச உடனே ஆதிசங்கர் கிட்ட கேட்கறாங்க, ஆதிசங்கரர் நீங்க வரணும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அம்பாள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ போ, நீ உன் பின்னாடியே நானும் வரேன், எங்க நீ வந்து திரும்பி பாக்குறியோ அங்கேயே நான் நின்றுவேன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி அம்பாள் வந்து ஆதிசங்கருக்கு சொல்றாங்க. ஸோ ஆதிசங்கருமே வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்ண தவத்துக்கு அம்பாள் வந்துட்டாங்க, நம்ம கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ஆதிசங்கரர் நடந்து வராரு. ஆதிசங்கரர் முன்னாடி போறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொலுசு சவுண்ட் மட்டும் கேக்குது, பின்னாடி அம்பாள் வராங்க அப்படின்ற அந்த ஒரு சிக்னலுக்காக. ஒரு இடத்துல வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலுசு சத்தம் வந்து நின்னுருதுங்க. அந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொல்லூர் மூகாம்பிகை கோவில் இருக்கக்கூடிய அந்த இடங்க. அப்போ ஆதிசங்கரர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, ஒருவேளை அம்பாள் வந்து பொய் சொல்லிட்டாங்களோ வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாரு. திரும்பி பார்த்தா அங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து இல்ல. அம்பாள் வந்து அந்த கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுயம்பு லிங்கம் இருக்கு. இப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சன்னதியில அது இருக்கு. அந்த சுயம்பு லிங்கத்துல வந்து ஐக்கியமாயிடுறாங்க. ஏன் அம்பாள் வந்து அந்த இடத்த விட்டு நகரல அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கேயுமே வந்து ஒரு திருவிளையாடல் இருக்குங்க. அந்த சிவலிங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாகத்துல வந்து மும்மூர்த்திகள் இருக்காங்க, பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்க 3 பேர் இருக்காங்க. ஒரு பாகம் வந்து பாத்தீங்கன்னா காலியா இருக்கு. அந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து ஐக்கியமாயிடுறாங்க அந்த மும்மூர்த்திகள் கூட. அப்போ ஆதிசங்கரர் பாக்குறாரு, என்னடா நம்ம அம்மனை வந்து கேரளா கூட்டு போகணும்னு நினைச்சோம், அம்மன் வந்து இங்கேயே வந்து ஐக்கியமாயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு. ரொம்ப மன வருத்தத்தோட ஆதிசங்கரர் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே இருந்து தவம் பண்றாருங்க. அம்மனை வந்து எப்படியாச்சும் திருப்பி நம்ம வந்து கூட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அம்மன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மும்மூர்த்திகள் கூட ஐக்கியமாயிட்டு அவங்க வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கடும் தவம் இருக்காரு ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் கடும் தவம் இருந்து ஆதிசங்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சல் வந்து ஒரு கட்டத்துல ஏற்படுறதுங்க. ஆதிசங்கருக்கு அப்படி காய்ச்சல் ஏற்படும் போது அம்பாலே வந்து பாத்தீங்கன்னா மனமுருகி ஆதிசங்கருக்காக ஒரு கசாயத்தை வந்து ரெடி பண்றாங்க. ஏன்னா அவர் ரொம்ப உடம்பு சரியாம இருக்கிறதுனால அந்த கசாயத்தை வந்து காசி ஆதிசங்கரருக்கு கொடுத்து ஆதிசங்கர் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல குணப்படுத்துறாங்க. இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா 365 நாளும் டெய்லி நைட்டு ஒரு 8:30 மணில இருந்து 9 மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து அந்த கசாயம் வந்து கொடுக்குறாங்க. நானுமே நேற்று அந்த கசாயத்தை வந்து குடிச்சேன். அந்த வீடியோ கிளிப்ஸுமே நான் உங்களுக்கு போடுறேன். மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா லைன்ல நின்று அந்த கசாயத்தை வந்து குடிக்கிறாங்க. அந்த கசாயம் ஒன்ஸ் இந்த மண்ணை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா அந்த கசாயத்தோட தன்மை வந்து மாறுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க சிறப்பா இருக்கு. நீங்க கோவிலுக்கு வரீங்க, நான் கண்டிப்பா அந்த கசாயத்தை வந்து குடிங்க. ஆதிசங்கர் குணமான உடனே அம்பாள் வந்து சொல்றாங்க, இல்ல நான் வந்து மும்மூர்த்திகளோட ஐக்கியம் ஆயிட்டேன், ஐக்கியமானதுனால என்னால வந்து இங்கிருந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் அம்பாள் என்ன சொல்றாங்கன்னா, நான் தினமும் காலையில சோட்டானிக்கரை வரேன், அதுக்கப்புறம் நான் இங்க வந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொல்லூர் மூகாம்பிகைக்கு வந்து காலையில வந்து நைவேத்தியம் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து சோட்டானிக்கரையில இருக்கிறதுனால ஐதீகமா வந்து நைவேத்தியம் வந்து பண்றது கிடையாது. ஸோ சோட்டானிக்கரையிலுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா வந்து அம்பாளுக்கு வந்து சிறப்பு வழிபாடுகள் வந்து பண்றாங்க. ஆனா இந்த கோவில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு ஆதிசங்கர் வந்து பிரதிஷ்டை பண்ணி என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாரோ அதுபடிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முறைப்படிதான் இன்னைக்குமே வந்து கோவில்ல பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே வந்து நடக்குதுங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு எப்படி இருந்துச்சோ அது மட்டும் தான். ஆதிசங்கர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்காரு, நீங்க இந்த கோவிலுக்குள்ள இந்த விஷயத்தை மட்டும் நீங்க எதுவுமே மாத்தக்கூடாது, நீங்க வெளியே என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்றதுனால இன்னைக்கு வரைக்கும் யாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கை வைக்காமயே இருக்காங்க. ஸோ நீங்க சாமியை பார்த்துட்டு நீங்க ரைட்டு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர் அந்த உட்காந்து தவம் பண்ண அந்த இடமும் இருக்கு. அந்த இடத்தையுமே நீங்க கம்பல்சரியா நீங்க பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே லிங்கத்தோடய ஐக்கியமாயிடுறாங்க. அந்த லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சொர்ண ரேகை வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. சாமிக்கு தேன்ல அபிஷேகம் பண்ணும்போது அந்த சொர்ண ரேகை வந்து ஜொலிக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. கருவறையில இருக்க சாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அபிஷேகமும் எதுவுமே பண்ண மாட்டாங்க. வெறும் தண்ணியால மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, சாமி வந்து இங்க ஐம்பொன்னால செய்யப்பட்ட விக்கிரகம் அப்படின்றதுனால சாமிக்கு வந்து தண்ணியை தவிர வேற எதாலையும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் வந்து பண்றது கிடையாதுங்க. ஆனா ஒரு முக்கியமான இதோடைய அதிசயம் என்ன அப்படின்னா, ஆதிசங்கருக்கு அம்பாள் வந்து 3 சொரூபியா எப்படி வந்து காட்சி அளித்தாங்களோ அதை அப்படியே அவர் வந்து ஒரு விக்கிரகம் செய்யறவர்கிட்ட சொல்லி அப்படியே செஞ்சதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐம்பொன் சிலைங்க. இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கு நல்லா அலங்காரம் பண்ணி நிறைய வழிபாடுகள் வந்து பண்றாங்க. தங்க கவசம் சாத்துறதுல இருந்து எல்லாமே வந்து சாமிக்கு ரொம்ப அருமையா நடக்குதுங்க. சாமிக்கு என்னைக்கெல்லாம் ராஜா அலங்காரம் பண்றாங்களோ அன்னைக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் உடைய தங்க வாள்மே வந்து பாத்தீங்கன்னா வைக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து கொல்லூர் மூகாம்பிகை கோவிலுக்கு வந்து தங்க வாள் வந்து பாத்தீங்கன்னா பரிசளிக்கிறாரு. அது வந்து எப்ப கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, எம்ஜிஆரால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம்பவத்தால வந்து பேச முடியாம போயிருது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கு வந்து அந்த தங்க வாள் கொடுக்கறதா வந்து சொல்றாங்க. எம்ஜிஆர் உடைய பூஜை அறையிலுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மூகாம்பிகை படத்தை வச்சு வழிபடுறதாவும் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அந்த இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கருவறையில ரெண்டு சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாமியோடைய விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உற்சவர் சிலைங்க. இந்த கோவிலுடைய உற்சவர் சிலை. சரி, ரெண்டு உற்சவர் சிலை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பொதுவா எந்த ஒரு கோவிலுமே இருக்காது. ஒரு கோவில் இருந்தா ஒரு கர்ப்பகிரகத்துல பிரதிஷ்டை பண்ண மூலவர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு உற்சவர் சிலை இருக்குங்க. ஆனா இந்த கோவில்ல மொத்தம் ரெண்டு உற்சவர் இருக்காங்க. அந்த ரெண்டு உற்சவருடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு உற்சவர் தான் இருக்காங்க. அந்த உற்சவர் வந்து பாத்தீங்கன்னா காணாம போயிடுறாங்க. அந்த காணாம போனதுனால இன்னொரு உற்சவர் செய்யணும் அப்படி இல்லையா, அப்போ அந்த தர்மகர்த்தா வந்து இன்னொரு சிலையை வந்து செய்ய சொல்றாரு. அப்படி செய்ய சொல்லும் போது அந்த சிலை வந்து கம்ப்ளீட் ஆகும் நேரத்துல அதே மாதிரி டிக்டோவா செய்ய சொல்றாங்க. அப்போ இந்த தர்மகர்த்தா கனவுல வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து சொல்றாங்க, நான் வந்து இங்க இருக்க சௌபர்ணிகா ஆத்துல தான் இருக்கேன், என்னை வந்து நீங்க போய் எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த சௌபர்ணிகா ஆத்தை பத்தி சொல்லிடுவாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு ஆறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆறு எங்க உருவாச்சு அப்படின்னா, ஆதிசங்கரர் வந்து பாத்தீங்கன்னா அம்பாலை நோக்கி தவம் பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க அந்த கொடச்சாத்திரி. அங்க தவம் பண்ணும் போது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தாகம் ஏற்பட்டிருக்கு. அப்படி தண்ணி தாகம் ஏற்படும் போது அம்பாள் வந்து அவர் தண்ணி தாகத்தை போக்குறதுக்காக இந்த நதியை வந்து உருவாக்குறாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு போயிட்டு இருக்குங்க. இந்த நதியில தான் நான் இருக்கேன், நீங்க போய் எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கோவில்ல இருந்து ஒரு 500 மீட்டர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நதி வந்து இருக்குங்க. ஸோ இந்த நதியில வந்து பார்க்கும்போது அம்பாள் வந்து இருக்காங்க. ஸோ இதனால வருஷத்துல ஒரு 3 நாள் வந்து பாத்தீங்கன்னா மிக விமர்சையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழா வந்து பண்றாங்க. அது என்னன்னா, மூலவர் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த 2 உற்சவரையும் கொண்டு வந்து இந்த ஊர் மக்களை கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அதை வந்து பண்டிகையா கொண்டாடுறாங்க. மொத்தம் 3 நாள் தேர்லயும் வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து இந்த வழியெல்லாம் வருவாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கொல்லூர் ஊர் தான். இந்த வழியா தேர்ல வந்து வராங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கு பூஜை பண்றது இது எல்லாமே அந்த 3 நாள் விமர்சையா நடக்குது. அதுல ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த உங்களுக்கு அந்த கிளிப்பிங்ஸுமே ஆட் பண்றேன். இங்க வந்து ஒரு கணபதி கோவில் இருக்கு, விநாயகர் கோவில் இருக்கு. அந்த விநாயகர் கோவில்ல அம்பாலை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணியில அந்த 2 உற்சவர் சிலையும் வந்து பாத்தீங்கன்னா நினைச்சு எடுக்கிறாங்க. அப்படி நினைச்சு எடுக்கும்போது முங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு மரம் இருக்கும். நான் அந்த வீடியோ கிளிப் ஆட் பண்றேன். அந்த மரத்துல பூ எதுவுமே இருக்காதாங்க. முங்கி எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து ஒரு வெள்ளை கலர்ல இந்த தும்பப்பூ மாதிரி வந்து கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை நேரடியா பார்த்தவங்க வந்து பாத்தீங்கன்னா கௌதமி அக்கான்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து அந்த 3 நாளுமே இங்க இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களே லைவா பார்த்திருக்காங்க. எனக்கு நேற்று அந்த இடத்த கொண்டு போய் காமிச்சாங்க. அந்த மண்டபத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கு வந்து பூஜை எல்லாம் பண்ணி திருப்பி சாமியை கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சௌபர்ணிகா ரிவருங்க. ஸோ இங்க வரவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து குளிக்கிறாங்க. நானுமே நேற்று வந்து குளிச்சேன். தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு இடம் இந்த சௌபர்ணிகா ரிவர். ஜஸ்ட் கோயிலேருந்து ஒரு 500 மீட்டர் தான். இங்க குளிச்சுட்டு நீங்க வந்து சாமியை பார்க்க போறது மிக சிறப்புங்க. இப்போ நம்ம கோவிலுடைய வரலாறு எல்லாமே சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம முக்கியமா கோவிலுக்குள்ள நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்றத சொல்ல போறேன். நான் ஏன் வந்து இவ்வளவு டீப்பா நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க இதை ஃபுல்லா பாக்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து கோயிலுக்கு வந்து போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். நீங்க கோவிலுக்கு வந்தா இது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்றது காரணத்துக்காக தான் நான் எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். கோவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரளா ஸ்டைல தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கு கோவில் அந்த அளவுக்கு ஒரு அழகா இருக்கும். நம்ம குருவாயூர் கோயில்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோல தான் பார்த்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஸ்டைல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுமே இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் கோயிலுக்குள்ள வந்தோடனே கொடிமரத்தை கும்பிட்டுருங்க. கொடிமரத்தை கும்பிட்டுட்டே நீங்க வந்து உள்ள போயிட்டு அம்பாளை வந்து பாத்துருங்க. அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருப்பாங்க. அம்பாளுக்கு அப்படியே கீழே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த சுயம்பு லிங்கம் வந்து இருக்கும். அந்த சுயம்பு லிங்கத்தை வந்து அபிஷேகம் பண்ணும்போது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு. அம்பாளுக்கு பக்கத்துலேயே 2 உற்சவர் சிலையுமே இருக்கும். அதையுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பார்க்கணும். அம்பாளுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா மரகதம் அந்த கல் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே வந்து நீங்க நோட் பண்ணி பாருங்க. அந்த பக்கத்துல நீங்க வரும்போது சாமி வந்து ராஜ அலங்காரத்துல இருந்தாங்க அப்படின்னா பக்கத்துல வந்து, அதாவது சாமி நீங்க இப்படி பாக்குறீங்கன்னா லெஃப்ட் சைட்லயே வந்து எம்ஜிஆர் கொடுத்த அந்த தங்க வாளுமே வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நீங்க நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயங்க. நீங்க சாமி பார்த்துட்டு அப்படியே இப்படி வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துலயே வந்து விநாயகர் சன்னதியுமே வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள இருக்கு. நான் சொல்றது கோயில் அந்த கருவறைக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க சுப்பிரமணியம் அப்படின்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்காரு. அப்படியே பக்கத்துல உங்களுக்கு ஆதிசங்கரர் உட்கார்ந்து தவம் பண்ணாருன்னு சொன்னா இல்லையாங்க. தவம் பண்ணும்போது அவருக்கு வந்து காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கு. அங்கேயுமே பார்த்து நீங்க வாங்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லாங்க. அந்த நீங்க சாமி பார்த்துட்டு நீங்க வெளியே வரீங்க அப்படின்னா கோயிலுக்குள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 4 லிங்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. உங்களுக்கு வந்து சொல்லணும்னா சந்திரமௌலீஸ்வரர், பிராணேஸ்வரர், நெஞ்சுண்டாஸ்வரர் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு 4 சிவலிங்கம் இருக்கு. அந்த 4 சிவலிங்கத்தையும் வந்து வழிபடுங்க. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் இருக்காரு. செந்தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து பண்ணியிருப்பாங்க. பக்கத்துலயே நமக்கு பெருமாள் வந்து வெங்கடராமன் அப்படின்ற பேர்லயும் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் இருக்காரு. வீரபத்ரருமே வந்து இருக்கிறது ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. ஸோ ஒரு ஃபேமிலியா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறத வந்து நினைவூட்டுறாங்க. இன்னைக்கும் ஆதிசங்கரர் எப்படி அங்க பிரதிஷ்டை பண்ணும்போது வழிபாடுகள் பண்ணாரோ அதை தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஃபாலோ பண்றாங்க. நேற்று நான் ஃபுல்லா கோயிலுக்குள்ள இருந்தேன். நம்ம ஊர்ல நம்ம கோயிலுக்கு பண்றதுக்கும் இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்களுடைய வழிமுறைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸா இருக்கு. ஸோ நீங்க கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா இது எல்லாமே நீங்க நோட் பண்ணி கண்டிப்பா பார்க்கணுங்க. இங்க சிறப்பா என்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோயிலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு இருக்கு இல்லையாங்க. அந்த குத்து விளக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அடுக்கி வைக்கிறாங்க. உங்களுக்கு கவுண்டர் இருக்கு. அந்த கவுண்டர்ல போய் நீங்க பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த குத்து விளக்கு கொடுக்குறாங்க. நான் அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே ஆட் பண்றேன். வந்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குத்து விளக்கை வந்து ஏத்திட்டு அந்த கோபுரத்துக்கு கலசம் இருக்கு இல்லையா, அந்த கலசத்துக்கு வந்து காட்டுறாங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப சிறப்பா சொல்லப்படுது. வர நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த வந்து பண்றாங்க. அம்பாளுக்கு வந்து குத்து விளக்குல ஆரத்தி எடுக்கிற மாதிரி பண்றது இங்க சிறப்பாகவுமே இருக்குங்க. இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல மொத்தம் 65 சேவை இருக்குங்க. அந்த சேவையோட என்னென்ன சேவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ கிளிப்பிங்ஸ் நான் வந்து ஆட் பண்றேன். நீங்க கோவிலுக்கு வரீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. 25 ரூபாயில இருந்து வந்து ஆரம்பிக்குது. நேற்று நான் வந்து குங்கும சேவை வந்து நானும் பண்ணேன். நீங்க ஒன்ஸ் அந்த கவுண்டர்ல போயிட்டு டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா ஐயர் உட்காந்துருப்பாரு. நீங்க போயிட்டு உட்காந்துட்டு உங்க பேரு, உங்க ராசி, நட்சத்திரம், உங்க வீட்டுல இருக்க உங்க பேர்லாம் சொன்னீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மந்திரங்கள் எல்லாமே சொல்லி உங்களுக்கு ஒரு அர்ச்சனை மாதிரியுமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணுவாங்க. நீங்க அப்படியே அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குங்குமம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ அந்த சேவாவும் நீங்க வந்து கண்டிப்பா பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரே கல்லாலான ஒரு விளக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. மொத்தம் 1000 விளக்கு வந்து அதுல இருக்கு. அந்த விளக்கை நீங்க ஏத்தணும் அப்படின்னா நீங்க 1000 ரூபாய் அந்த கவுண்டர்ல வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். உங்க பேர் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளக்குமே வந்து ஏத்துவாங்க. அதுவுமே இங்க வந்து ஒரு சிறப்பா வந்து பண்ணப்படுது. நான் நேற்று தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்திருந்தேன். நேற்று வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி பூஜைங்க. ஒரு நல்ல நாள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணேன். சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நெல் பயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தாங்க. வந்த எல்லாருக்குமே வந்து நெல் பயிர் கொஞ்சோண்டு அரிசி வந்து கொடுத்தாங்க. அது எல்லாருமே வாங்கிட்டு போனாங்க. இந்த கோவில்ல அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஒரு விசேஷமா வந்து கொண்டாடப்படுதுங்க. கோயில்ல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சரஸ்வதி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் இருக்குங்க. அந்த மண்டபத்துல உட்காந்து யார் வந்தாலும் சரி, நீங்க அந்த மண்டபத்துல உட்காந்து ஒரு 10 நிமிஷம் நீங்க அமைதியா உட்காந்து உங்களுக்கு என்ன நீங்க நல்லா படிக்கணும், நல்ல அறிவு வேணும், நல்ல ஞானம் வேணும் அப்படின்றத நீங்க வந்து வேண்டிக்கோங்க. நம்ம ஆதிசங்கரரே வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் உட்காந்து அம்பாளுக்கு வந்து பாடல்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு பெற்ற ஸ்தலம். நேற்று நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களை எல்லாமே கூட்டு வந்து அங்க வந்து உட்கார வச்சு ஸோ நெல்லுல வந்து எழுதுறது அதெல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல ஒரு சிறப்பான விஷயம். நீங்க பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்துல அந்த சரஸ்வதி மண்டபமே ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. அண்ட் இந்த கோவில்ல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகசாலைங்க. மொத்தம் 2 யாகசாலை இருக்கு. உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற ஒரு இடம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா மற்ற கோவில் எல்லாத்துலயும் வருஷத்துல ஒரு வாட்டி கண்டிப்பா சண்டிகா ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகமத்துல இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இந்த கோவில்ல மட்டும்தான் 365 நாளுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சண்டிகா ஹோமம் வந்து நடக்கிறது ஒரு மிகப்பெரிய விசேஷங்க. இந்த சண்டிகா ஹோமத்தோடைய ஒரு மிக சிறந்த வலிமையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உங்களுக்கு ஏதாச்சும் எதிரிகள் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்ல நீங்க வந்து தொழில் ரீதியா நீங்க வளரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சண்டிகா ஹோமம் வந்து மிக சிறந்ததா இருக்கு. வருஷத்துல 365 நாளுமே இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா சண்டிகா ஹோமம் நடக்குதுங்க. அந்த ஒரு சில நாள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு எல்லா நேரத்திலயும் சண்டிகா ஹோமம் நடக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். மொத்தம் 2 இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சண்டிகா ஹோமம் வந்து நடக்குதுங்க. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒரு நபர் மட்டும் உட்காந்து பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இது வந்து இருக்கு. நேற்று நாங்க வர நேரத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா யாரோ அடுத்த சண்டிகா ஹோமம் பண்றதுக்காக அந்த கோலங்கள் எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. விஐபிஸ், ஆக்டர்ஸ், நிறைய சினிமா பிரபலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வர்றது ஒரு விசேஷமா இருக்கு. அங்க வந்து பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா கிட்ட ஆகிறதா வந்து சொல்றாங்க. அப்படியே நீங்க பக்கத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல நிறைய சண்டிகா ஹோமம் நடக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. அங்க நீங்க பண்ணணும்னா உங்களுக்கு 15,000 ரூபாய், 25,000 ரூபாய் இந்த ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சண்டிகா ஹோமமே வந்து பாத்தீங்கன்னா பண்றாங்க. ஸோ நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அந்த ஏகசாலையில நிக்கிறதோ இல்ல உட்காரதோ இல்ல யாராச்சும் சண்டிகா ஹோமம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்ல யாகம் நடத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு 5 நிமிஷம் இருங்க. ஏன் அப்படின்னா அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான முறைகள் வந்து பாத்தீங்கன்னா மந்திரங்கள் வந்து சொல்லப்படுது. நிறைய மூலிகைகளை போட்டு எரிக்கிறாங்க. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம நீங்க கருவறையில சொல்லாத மந்திரங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த யாகத்துல சொல்றதுனால ஸோ நீங்க எங்க போனாலும் அந்த யாகத்துல வந்து பாத்தீங்கன்னா பங்கேற்றுக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சண்டிகா ஹோமம் பண்றீங்கன்னா இந்த கோவில்ல அந்த கவுண்டர்ல போயிட்டு நீங்க புக் பண்ணி நீங்க முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பண்ற மாதிரியும் இருக்குங்க. ஆனா இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வர பக்தர்கள் வந்து அம்மனுக்கு வந்து புடவைகள் வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வராங்க. அந்த புடவைகள் வந்து அம்மன் மேல சாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாரி கவுண்டர் வந்து இருக்குங்க. அந்த சாரி கவுண்டர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மனுக்கு மேல சாத்துற எல்லா சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கவுண்டருக்கு வந்துடும். அவங்க ஒரு விலையை வந்து பாத்தீங்கன்னா நிர்ணயிக்கிறாங்க. அந்த விலையை நிர்ணயிச்சு அங்க வந்து பாத்தீங்கன்னா சேல் பண்றாங்க. அந்த புடவைகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நம்ம அம்மாக்கோ இல்லை ஒய்ஃபுக்கோ தங்கச்சிக்கோ வாங்கிட்டு போறது வந்து பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா அம்பாள் மேல போட்ட சாரி அப்படின்றதுனால நிறைய பேர் அதை வாங்குறாங்க. ஸோ நீங்க வந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதையுமே வந்து பாருங்க. இவ்வளவு நேரம் உங்களுக்கு இந்த கோவில் பத்தி எல்லாமே நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன், நீங்க என்ன பார்க்கணும், என்ன விஷயங்கள்லாம் நீங்க நோட் பண்ணணும் அப்படின்றத நான் கம்ப்ளீட்டா சொல்லிட்டேங்க. இந்த கோவில்ல ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா சட்டை இல்லாம தான் வந்து அலோவ் பண்றாங்க. குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே இந்த கோவிலுக்கு வராங்க. 7 மாதத்துக்கு மேல இருக்க கர்ப்பிணி பெண்களை வந்து இந்த கோவில்ல அலோவ் பண்றது கிடையாது. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல யாருன்னா தவறிட்டாங்க அப்படின்ற விஷயம் இருந்தா நீங்க 11 நாள் அந்த காரியத்துக்கு அப்புறம் நீங்க வந்து கோயிலுக்கு வரலாம்னு சொல்றாங்க.
தீட்டு இருக்கிறவங்க 5 நாள் கழிச்சு இந்த கோவிலுக்கு வரலாம்னு சொல்றாங்க. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இயற்கையான ஒரு இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தரிசனம் வந்து எனக்கு கிடைச்சது. இதுக்கு முக்கிய காரணமே வந்து பாத்தீங்கன்னா கௌதமி அக்கா தான். அவங்களுக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நேற்று கிட்டத்தட்ட கோயில் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ மணி நேரங்கள் நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தோம். சாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த சொர்ண ரேகையில அந்த அந்த சுயம்பு லிங்கத்துல வந்து தேன் அபிஷேகம் பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணோங்க. ஸோ நீங்க இந்த கோவிலுக்கு வரீங்கன்னா நீங்க எப்படி தங்கணும், எப்படி வரணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து நீங்க அம்பாளுடைய முழு அனுகிரகத்தையும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேங்க. இந்த கோவிலுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த சினிமா ஆர்டிஸ்ட், இந்த பிரபலம் மீடியால பிரபலமா இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வராங்க. இந்த கோவிலுக்கு மீடியா பிரபலங்கள் வந்தா அவங்களுக்கு வந்து ஒரு வேற லெவல் ஒரு குரோத் கிடைக்கும் அப்படின்னே சொல்றாங்க. எப்படி இளையராஜா ஐயா அவர்கள், அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள், இந்த மாதிரி எல்லாருமே இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட் முதற்கொண்டு எல்லாருமே இந்த கோவிலுக்கு வராங்க, அம்மனை வழிபடுறாங்க, அவங்க வாழ்க்கையில மென்மேலும் வந்து அடையிறாங்க. நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து அம்மனுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேங்க. இவ்வளவு நேரம் பொறுமையா எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்த திலீபன் ப்ரோக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு கோவில் வீடியோல சந்திப்போம். நன்றி.